Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அமோக வெற்றி பெற போகிறது யாரு? அதுக்கு அடுத்த ரெண்டாவது இடத்துக்கு வரப்போகிறது யாரு? கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி என்ன நிலைமை, பின்னாடி என்ன நிலைமை? நவம்பர் இருபதாம் தேதி அடுத்த மாதம் ஒரு புது கட்சி உதயமாக போகுது. அந்த கட்சி எந்த பக்கம் போய் நிற்க போகுது, எதில் சேரப்போகுது? பாஜக, தவெக, அதிமுகவுடைய நிலைப்பாடு இப்போ கரண்டாக என்ன இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணிகள் எப்படி போகும், யார் யார் எப்படி சீட்டு பிரிப்பாங்க, யார் யார் நிற்பாங்க, எப்படி ஜெயிப்பாங்கங்கிற ஒரு தகவலை மிக தெளிவாக இப்போ சொல்ல போகிறோம். அது என்ன தகவலுங்கிறத நீங்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையான ஒரு தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம சேனலில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் ஒரு உத்தேசமாக அடித்து விடுற செய்தி இல்லை. அப்படி சொன்னால் நம்மளுக்கும் பேர் வந்து கெட்டுரும், சேனலுக்கும் மதிப்பு குறைஞ்சிரும். அதனால் ஒரு தகவலை சொல்கிறதுக்கு முன்னாடி அதோடைய உண்மை தன்மை என்னங்கிறத எட்டு திசையிலையும் எட்டு மண்டலத்திலையும் ஆராய்ச்சி பண்ணி அதை அதை அதெல்லாம் சேகரித்து சலித்து தெளித்து அதில் வர்ற முடிவை தான் இப்போ நம்ம வந்து உங்கள்கிட்ட வீடியோவில் சொல்ல போகிறோம். இப்படி சொல்கிறப்ப யாராவது ஒருத்தருக்கு சாதகமாக இருக்கலாம் அல்லது பாதகமாக இருக்கலாம். அப்போ ஒருத்தருக்கு சாதகமாக வர்றதுனால பாதகமாக உள்ள கட்சிக்காரர் நம்மளை திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து அவருக்கு சொம்பு தூக்குறீங்க, இவருக்கு சொம்பு தூக்குறீங்க, காசு வாங்கிட்டியா, இப்படிலாம் கமெண்ட்ஸ்லாம் அடிப்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம கவலையும் படலை, பயப்படவும் இல்லை. காரணம் வந்து நம்ம வந்து யார்கிட்டையும் ஒரு பைசா காசு வாங்கிட்டுலாம் பேசவே கிடையாது. அரசியல் நிலவரத்தை உள்ளது உள்ளபடி சொல்கிறோம். எந்த தைரியத்தில் உள்ளது உள்ளபடி சொல்கிறோன்னா, இப்போ நம்ம ஒரு செய்தி இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறோம்ல, இந்த செய்தி அடுத்த நிமிஷம் அழிஞ்சு போயிடாது. இதை நீங்கள் இன்றைக்கி பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், ஒரு மாதம் சென்று பார்க்கலாம், ஒரு வருஷம் சென்று பார்க்கலாம், இது அப்படியே இருக்கும். அப்போ நம்ம ஏதாவது வாயில் வந்த உடான்ஸை அடித்து விட்டோம்னா நம்ம பேரில் உள்ள நம்பிக்கை கட்டுறோம். ஏற்கனவே நம்ம போட்ட ஏகப்பட்ட வீடியோக்களில் நம்ம சொன்ன கருத்து கணிப்புகளும் ரிசல்ட்டுகளும் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து டு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அப்படியே வந்திருக்குது. அதை பலரும் நம்மள்கிட்ட வந்து கமெண்ட்ஸ்லேயும் பாராட்டியிருக்காங்க, தொலைபேசிலையும் பாராட்டியிருக்காங்க, பல நண்பர்கள் நேர்லையும் பாராட்டியிருக்காங்க. அதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஊக்கம், அவர்களுக்கு நன்றி. சரி, இப்போ நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து இதுவரைக்கும் நடந்த தேர்தல் மாதிரி இருக்காது, வித்தியாசமாக இருக்கும். அதிர்ச்சி தரக்கூடிய அளவில் கூட இருக்கலாம், ஆச்சரியமான அளவில் கூட இருக்கலாம், மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கரண் தருணங்கள் கூட வரலாம். இதுதான் உண்மை நிலைமை. காரணம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து பல கட்சிகளுக்கு வாழ்வா சாவாங்கிற ஒரு நிலைமையை உருவாக்குது.
அதனால் எல்லா கட்சிகளுமே வந்து ரொம்ப முஸ்தீபாக களத்தில் நிற்பாங்க. அப்படி நிற்கக்கூடிய சூழ்நிலையில் தான் கிட்டத்தட்ட இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிற கணக்குப்படி, இப்போ நம்ம உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற கணக்குப்படி, இன்றைக்கி தேர்தல் வந்தால் நாலு கூட்டணி வரும். கன்ஃபார்ம் நாலு கூட்டணி, அதில் சந்தேகமே இல்லை. அது ஒன்றாவது கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணி வரும், திமுக காங்கிரஸ் ப்ளஸ். அது இரண்டாவது கூட்டணி அதிமுக பாஜக ப்ளஸ். மூணாவது கூட்டணி தவெக அமமுக ப்ளஸ். நாலாவது கூட்டணி கூட்டணியில் தனித்து சீமான். இது நாலு வரும். இன்றைய சூழ்நிலையில் தேர்தல் அறிவிக்கப்பட்டால் நாளைக்கு கூட்டணின்னு முடிவானா, இதில் சந்தேகமே இல்லை. இன்னும் நாலஞ்சு மாதம் இருக்கிறதுனால ஏதாச்சும் ஒரு சின்ன மாற்றங்கள் வரலாம். ஆனால் பெரும்பாலும் இப்படி தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் எந்தெந்த கட்சிகள் எத்தனை இடத்துல நிற்பாங்க, அவங்க நின்னா எத்தனை இடங்களில் வெற்றி பெறுவாங்க, அப்படி வெற்றி பெற்றால் எந்த அணி வெற்றி பெறும், யார் ஆட்சி அமைப்பாங்கிறத தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். கடந்த முறை திமுகவில் வந்து எந்தெந்த கட்சி கூட்டணி இருந்துச்சுன்னா திமுக, காங்கிரஸ், விசிக, சிபிஐ, சிபிஎம், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தமிழா தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்யம், மனிதநேய மக்கள் கட்சி, எஸ்டி பாமக, அதாவது கொங்குநாடு மக்கள் கட்சி, மனிதநேய ஜன ஜனநாயக கட்சி, இப்படி சில கட்சிகள் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன நிலைமைன்னா திமுகவில் வந்து சி மேலும் சில புதிய கட்சிகள் வந்து சேர்ந்துருக்கு. அது என்ன புதிய கட்சி? எஸ்டிபிஐ வந்திருக்கு. பாமகவுடைய ராமதாஸ் அணி இந்த திமுக அணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம முதல் சொன்ன மாதிரி வர்ற நவம்பர் இருபதாம் தேதி ஒரு கட்சி புதுசாக உதயமாக போகுதுன்னோம்ல, அது எந்த கட்சின்னா மதிமுகவிலேருந்து பிரிந்த திரு மல்லை சத்யா அவர்கள் வந்து ஒரு கட்சியை துவக்கிறாரு. அந்த கட்சியும் திமுக அணிக்கு தான் வரப்போகுது. மல்லை சத்யா அவர்கள் வந்து கடந்த இருபத்தஞ்சாம் தேதி திருச்சியில் தனது ஆதரவாளர்களோட கூடி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. வரக்கூடிய நவம்பர் இருபதாம் தேதி புதிய கட்சியை அறிவிக்கிறதா. அப்போ அந்த கட்சிக்கு வந்து என்ன பேர், என்ன கொள்கை, யாரோட கூட்டணி, அதையெல்லாம் தெளிவாக நவம்பர் இருபதாம் தேதி வந்து மல்லை சத்யா அறிவிப்பார். அப்படி அவர் அறிவிக்கிறதுக்கு இந்த நிகழ்வுகளெல்லாம் முடிவு பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சு பேர் கொண்ட குழுவை புலவர் செவந்தியப்பன் தலைமையில் அவர் அமைச்சிருக்கிறாரு மல்லை சத்யா. இதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, மதிமுகவில் உள்ள மதிமுகவுடைய வைகோ அவர்கள் கட்சியும் திமுக கூட்டணி தான் இருக்குது. மதிமுகவில் பிரிஞ்சு வெளியே வந்து புதுசாக கட்சி துவக்க போகிற மல்லை சத்யாவுடைய கட்சியும் திமுகவில் தான் இருக்குது. இப்போ தான் திமுகவுடைய பலம் அதிகமாகுதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவில் எந்தெந்த கட்சிகள் இருக்கும்? திமுக, காங்கிரஸ், விசிக, சிபிஐ, சிபிஎம், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்யம், மனிதநேய மனிதநேய மக்கள் கட்சி, எஸ்டிபிஐ, பாமக ராமதாஸ் அணி, கொங்கு நாடு மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, மல்லை சத்யாவோட புதில் புதிய கட்சி, இவ்வளவு கட்சியும் வந்துடும் திமுக அணியில். கன்ஃபார்ம் குறித்து வச்சுங்க, மாற்றமே இல்லை. ரெண்டாவது அணி எதுவாக இருக்கும்? அண்ணா திமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்புமணி ராமதாஸ் அணி, ஐஜேகே போன்ற ஒரு சில சின்ன சின்ன கட்சிகள், இது ஒரு அணியாக இருக்கும் இரண்டாவது அணி. மூணாவது அணி எது? தமிழக வெற்றிக்கழகம், விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றிக்கழகம், டிடிவியுடைய அமமுக, தேமுதிக ஒருவேளை வரலாம், ஓபிஎஸ் சசிகலா, இதெல்லாம் சேர்ந்து ஒரு அணி. நாலாவது அணி இல்லை, அது தனி, அதுதான் சீமானுடைய அணி. இந்த நாலு அணி தான் கன்ஃபார்ம். இந்த நாலு நிற்கிறப்ப திமுகவுடைய பார்வை எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, அதாவது ரொம்ப தூரத்துக்கு எதிரியே காணாமப்பா, எதிரி யாருன்னு லென்ஸ் வச்சு தேடுற அளவுக்கு திமுகவுக்கு ஒரு தெம்பு வந்துருங்கிறாங்க. திமுக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வந்து நூற்றி எழுபத்தி ஏழு இடங்களில் தான் நின்றுட்டு ஐம்பத்தி ஏழு இடங்களை கூட்டணி கட்சிக்கு கொடுத்துச்சு. அப்போ dmk நூற்றி எழுபத்தி ஏழு, காங்கிரஸ் இருபத்தஞ்சி, விசிக ஆறு, சிபிஐ ஆறு, சிபிஎம் ஆறு, மதிமுக ஆறு, ஐயுஎம்எல் முஸ்லீம் லீக் மூணு, மனிதநேய மக்கள் கட்சி ரெண்டு, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒன்று, மக்கள் விடுதலை கட்சி ஒன்று, ஆதித்தமிழர் பேரவை ஒன்று, ஆக ஐம்பத்தேழு கட்சி கொடுத்துச்சு, ஐம்பத்தேழு சீட்டு கொடுத்துச்சு தோழமைக்கு. இப்போ என்ன செய்ய போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டு ஸ்லாபு போட்டிருக்காங்க திமுகவுடைய தலைமைங்கிற ஒரு செய்தி கசிய வந்திருக்குது. தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இது மிகச் சரியாக இருக்கலாம், அல்லது சற்றேறக்குறைய சில மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்டா என்ன வரப்போகுதுன்னா, நூற்றி அறுபத்தஞ்சு இடங்களில் திமுக வச்சுக்கிட்டு அறுபத்தி ஒம்பது இடங்களை வந்து கூட்டணிக்கு கொடுக்க போகிறாங்க. இது கன்ஃபார்ம், இதில் மாற்றமே இல்லை. அப்போ நூற்றி அறுபத்தஞ்சு இடங்களை வச்சுக்கிற திமுக வந்து இந்த முறை வந்து காங்கிரஸுக்கு வந்து ஒரு அஞ்சு சீட்டு சேர்த்து, போன முறை இருபத்தஞ்சு, இந்த முறை முப்பது, போன முறை விசிகாவுக்கு ஆறு, இந்த முறை எட்டு, போன முறை சிபிஎம் சிபிஎம்முக்கு ஆறு, இந்த முறையும் ஆறு, மதிமுகவுக்கு போன முறை ஆறு, இந்த முறையும் ஆறு, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு போன முறை மூணு, இந்த முறை நாலு, மனிதநேய மக்கள் கட்சிக்கு போன முறை இரண்டு, இந்த முறையும் இரண்டு, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் விடுதலை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, கருணாசுடைய புலிகள் கட்சி, எஸ்டிபிஐ, இந்த கட்சி எல்லாத்துக்கும் தலா ஒரு சீட்டு. இது இல்லாமல் ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ராமதாஸ் அணி இந்த பக்கம் வந்தாலோ அல்லது தேமுதிக வந்தாலோ அவர்களுக்கு எட்டு சீட்டு கொடுக்கறது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்கன்னு ஒரு தகவல் வருது. ஆக நூற்றி அறுபத்தி அஞ்சு இடங்களை திமுக வச்சுக்கிட்டு அறுபத்தி ஒம்பது இடங்களை வந்து கூட்டணி கட்சிக்கு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறப்ப இந்த காங்கிரஸுக்கு சொன்ன முப்பது சீட்டு இருக்கு பார்த்தீங்களா, இது ஒருவேளை இருபத்தி ஐந்தா குறைக்கப்படுறது கூட வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக ரெண்டுமே உள்ளே வந்துருச்சுன்னு வச்சுங்க, கொஞ்சம் சீட்டு நெருக்கடி வரும்ல. அப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த காங்கிரஸுக்கு வந்து முப்பதுங்கிற இருபத்தஞ்சா கொடுத்துட்டு, முஸ்லீம் லீக்குக்கு நாலுங்கிறத மூணாக்கிட்டு, மற்ற கட்சிகளுக்கு ஒன்று ரெண்டு அப்படியே குறைச்சி குறைச்சி இந்த ரெண்டு கட்சிக்கும் நிறந்து கொடுக்கக்கூடிய நிலைக்கு திமுக தயாராக இருக்குங்கிற தகவல் வருது. ஆக எப்படி இருந்தாலும் நூற்றி அறுபத்தஞ்சு இடங்களை திமுக வச்சுக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க. இது திமுகவுடைய நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்றைய நிலைமை இதுதான் மிக மிக சரி. அதே பக்கம் அந்த பக்கம் அதிமுக என்ன பண்ணியிருக்காங்க, அதிமுக, பாஜக, தமாக, பாமக, அன்புமணி அவர்களுடைய பா பாமக அணி, ஐஜேகே போன்ற கட்சியெல்லாம் வர்றப்ப அதிமுக வந்து தன் பக்கம் அதிகமான சீட்டுகளை வச்சுட்டு பாஜகவுக்கும் பாமக அன்புமணி ராமதாஸுக்கும் தலா ஒரு இருபது டு முப்பது சீட்டுகளை கொடுத்துட்டு தமாக போன்ற கட்சிகளுக்கு ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட்டு கொடுத்து எப்படியோ எலெக்ஷனை சந்திக்கலான்னு முடிவுக்கு வந்தாலும் அது மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய அணியாக இருக்கிறதுக்காக வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் வருது நம்ம செய்த ஆராய்ச்சியில், சலிச்சதில், தெளிச்சதில். அடுத்து மூணாவது அணி என்னென்னா தவெக, தமிழக வெற்றிக்கழகம் வந்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூர் சம்பவத்துக்கு முன் நிலைமை வேற, பின் நிலைமை வேற. அந்த சம்பவத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்குது, இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குலாம் பேசி வந்த நிலைமையில் இந்த நாற்பத்தி ஒரு உயிரிழப்புகளுக்கு பிறகு தாவேக்காவுடைய நிலைமை பரிதாபமாக இருக்குது. அதோடைய ஓட்டு சதவீதம் அஞ்சு சதவீதமாக சுருங்கியிருக்குங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அப்போ அதோடு சேரக்கூடிய அமமுக, தேமுதிக, ஒருவேளை தேமுதிக, ஓபிஎஸ், சசிகலா எல்லாரும் சேர்ந்தாலும் கூட இருபது சதவீத ஓட்டை மொத்தத்தில் வாங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே அதிமுக வந்து தன்னுடைய இரு முப்பத்தி அஞ்சு நாற்பது சதவீதம் இருந்த ஓட்டை இப்போ இருபது சதவீதமாக குறைஞ்சிட்டதா ஒரு தகவல். அந்த அதிமுக அணியில் இருக்கக்கூடிய பாஜகவும் இரட்டை இலக்கத்தில் இருந்த வாக்குகள் குறைஞ்சி இப்போ அண்ணாமலை அங்கே இல்லாதனால அதுவும் ஐந்து சதவீதமாக சுருங்கிருச்சுங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. தமாகவுக்கு சொல்லவே தேவையில்லை, ஒரு சதவீத ஓட்டுகள் கூட தேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பாமகவுடைய அன்புமணி வந்து இரண்டாக உடைஞ்சதுனால அவங்களுடைய ஓட்டு வங்கி குறைஞ்சு போயிட்டதுனால அதிகபட்சமாக மூன்று நாலு சதவீதத்துக்கு மேலே இருக்காது. அப்போ அதிமுகவுடைய பர்சன்டேஜ் இருபது, பாஜகவுடைய பர்சன்டேஜ் ஒரு ஐந்து, இருபத்தஞ்சு, மற்ற கட்சியெல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு, முப்பதுக்கு மேலே அது போகவே போகாது. இப்போ திமுக வந்து ஏற்கனவே நாற்பத்தி ஏழு சதவீதம் இருந்தது. ஒருவேளை வந்து அது மேலே ஏதாச்சும் அதிருப்திகள் ஏற்பட்டு ஆன்டி இன்கம்பரன்சின்னு சொல்கிறாங்களோ அப்படிலாம் வந்து ஒரு ஏழு பர்சன்டே போனாலும் நாற்பது பர்சன்ட் நிச்சயமாக அதுவும் அந்த கூட்டணியும் வந்துடும். அப்போ தே நாற்பது சதவீதம் இருக்கக்கூடிய திமுகவை முப்பது சதவீதம் இருக்கக்கூடிய அதிமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருபது சதவீதம் வரக்கூடிய தவெக கூட்டணி ஜெயிக்கவும் வாய்ப்பு இல்லை. தனிச்சு ஒரு எட்டு சதவீதம் வாங்கக்கூடிய நிலையில் இருக்க சீமான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய அணிக்கும் இரண்டாவது அணிக்கும் உள்ள வாக்கு வித்தியாசமே இரட்டை இலக்கத்தில் இருக்குங்கிற ஒரு தகவல் வருது.
கடந்த முறையெல்லாம் வெற்றி வித்தியாசம் ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் இருந்துச்சுங்கல்ல. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை விட அவருக்கு அடுத்த இடத்துல வர்றவங்க பத்து பன்னிரெண்டு பர்சன்ட் கம்மியாக இருப்பாங்கங்கிற தகவல் வர்றதுனால திமுகவுக்கு வந்து வெற்றி விகிதம் மல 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 மலன்னு குவிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு ஒரு கணிப்பு. இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் இன்றைய தேதி நிலவரம். இன்றைய தேதியில் கூட்டணி வச்சு இன்றைய தேதியில் எலெக்ஷன் வந்தால் இதுதான் நூறு சதவீதம் நடக்கும். அப்படி நடக்கிறப்ப நூற்றி அறுபத்தஞ்சு இடங்களில் நிற்கக்கூடிய திமுக நூற்றி முப்பத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெறும். அதோடைய கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து அறுபத்தி ஒம்பது இடத்துல நிற்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ஐம்பத்தி ஒரு இடங்களில் வந்து வெற்றி பெறுவாங்க. ஆக ரெண்டும் சேர்ந்தா திமுக கூட்டணி நூற்றி எண்பத்தி ஏழு இடங்களில் நிச்சயமாக வெற்றி பெறும். இவர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய அதிமுக நாற்பத்தி ஒரு இடங்கள்லையும் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக ஆறு இடங்கள்லையும் வெற்றி பெறும். இதை தவிர மற்ற அந்த அணியில் இருக்க எந்த கட்சியும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. ஆக வரக்கூடிய தேர்தலில் முதல் நிலையில் வந்து அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் மீண்டும் இரண்டாவது முறையாக திமுக ஆட்சி அமைக்கிறதுக்கான சூழ்நிலை இன்றைய கணிப்பில் வருது. இதில் பெரிய மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறது தான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டாக இருக்குது. அதை தான் இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கிறோம். பலரும் கூட நான் திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டா திமுகட்ட காசு வாங்கிட்டான்னா பலரும் கமாண்ட்லாம் பேசுகிறாங்க. அப்படிலாம் இல்லை, யாரும் எங்களுக்கு ஒரு பைசா காசு கொடுத்தோ காசை வாங்கிட்டு நாங்கள் பேசினா நிரூபித்தா நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கட்டுப்பட தயாராக இருக்கோம். நேர்மையாக அனலைஸ் பண்ணி சர்ச் பண்ணி சலித்து தெளிச்சுட்டு தான் இந்த ச ரிசல்ட்டை உங்கள்கிட்ட சொல்கிறோம். இந்த ரிசல்ட்டை இன்றைக்கி வச்சுக்கோங்க, நாளைக்கு பாருங்கள், இன்னும் ஆறு மாதம் சென்று பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு பாருங்கள். இன்றைய நிலவரப்படி அன்றைய சூழ்நிலை இருந்தால் இதுதான் ரிசல்ட்டாக வருங்கிறது தான் எங்களுடைய கருத்து. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த அரசியல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதுபோல் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை எந்த விதமான சார்பும் இல்லாமல் நடுநிலையாக நின்று உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.